வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலமூர்த்தி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எட்நூ எண்ணூற்றி அறுபத்தி எட்டு கருத்த குஞ்சியும் என தூங்கும் கும்பகோணம் தலத்து திருப்போர்க்கான இசை வடித்து பழனியாண்டன் திருவிடும் கும்பகோணத்து பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தனத்த தந்தன தனதன தந்த தனத்த தந்தன தனதன தந்த தனத்த தந்தன தனதன தந்த தனதான தனதான. புறத்தலம் பொடிபட மிகவும் கட்டு அறப்பெரும் கடல் வயிறு குழம்ப புகட்டரங்கிய விரக துரங்க திரள் வீரா. பொறுப்புறம் படற் கிளிபட வென்று அட்டு அரக்கர் வந்தலை நெறிய நெருங்கி புதை குறும் தசை குருதிகள் பொங்க பொறும்வேலா சிறுத்த தண்டைய மதலை ஓர் அஞ்ச சினத்து மிஞ்சரி திரிதரு குன்றத் தினை புனம் திகழ் குறமகள் கொங்கை கிரிமேவி செருக்கும் நெஞ்சுடை முருக சிகண்டி பரிச்சுமந்திடு குமர கடம்ப திருக்குடந்தையில் உரைதரு கந்த பெருமாளே பெருமாளே. ஜடமாகி அழுக்கடைந்திடப்படும் உடல் பங்கம் பிறப்பெனும் கடல் அழியல் ஒளிந்திட்டு அடுத்து இரும் திருவடி தன்னை என்று உற்றிடுவேனோ அடுத்திரும் திருவடிதனை என்றுற்றிடுவேனோ முருகா. கருத்த குஞ்சியும் வெளிறி எழும் கொத்து உருத்த வெண்பலும் அடைய விழுந்து உள் கருத்துடன் திகழ் மதியும் மருண்டு சுருள் நோயால் சுருள் நோயால் கலக்கம் உண்டு அலம் அலம் உற வெண்டி பழுத்தெழும்பிய முதுகு முடங்க கழுத்தில் வந்திழை இருமல் ஒதுங்க கொழுமேனி கொழுமேனி அறத்திறங்கி ஒத்தடிக்கை நடுங்க பிடித்து இடும்புறு மனைவியும் நிந்தித்து அடுத்த மைந்தரும் வசைகள் விளம்ப ஜடமாகி ஜடமாகி அழுக்கடைந்திடப்படும் உடல் பங்கம் பிறப்பெனும் கடல் அழியல் ஒளிந்திட்டு அடுத்திரும் திருவடிதனை என்றுற்றிடுவேனோ முருகா. புறத்தலம் பொடிபட மிகவும் கட்டு அறப்பெரும் கடல் வயிறு குழம்ப புகட்டரங்கிய விரக துரங்க திரள் வீரா முருகா. பொறுப்புறம் படற்கிழிபட வென்று அட்டு அரக்கர் வந்தலை நெறிய நெருங்கி புதை குறும் தசை குருதிகள் பொங்க பொறும்வேலா முருகா. சிறுத்த தண்டைய மதலை ஓர் அஞ்ச சினத்து மிஞ்சு அரி திரிதரு குன்ற தினை புனம் திகழ் குறமகள் கொங்கை கிரிமேவி செருக்கும் நெஞ்சுடை முருக சிகண்டி பறிச்சுமந்திடு குமர கடம்ப திருக்குடந்தையில் உரைதரு கந்த பெருமாளே முருகா. திருக்குடந்தையில் உரைதரு கந்த பெருமாளே. சிறுத்த தண்டைய மதலை ஓர் அஞ்ச சினத்து மிஞ்சரி திரிதரு குன்ற தினை புனம் திகழ் குறமகள் கொங்கை கிரிமேவி கொங்கை கிரிமேவி செருக்கும் நெஞ்சுடை முருக சிகண்டி பறிச்சுமந்திடு குமர கடம்ப திரு குடந்தையில் உரைதரு கந்த பெருமாளே. கொழுமேனி அறத்திறங்கி ஓர் தடிக்கை நடுங்க பிடித்து இடும்புறு மனைவியும் நிந்தித்து அடுத்த மைந்தரும் வசைகள் விளம்ப ஜடமாகி ஜடமாகி அழுக்கடைந்திடப்படும் உடல் பங்க பிறப்பெனும் கடல் அழியல் ஒழிந்திட்டு அடுத்திரும் திருவடிதனை என்றுற்றிடுவேனோ முருகா. அடுத்திரும் திருவடி தன்னை என்றுற்றிடுவேனோ முருகா. முருகா. கொழுமேனி அறத்திறங்கி ஓர் தடி கை நடுங்க பிடித்து இடும்பூர் மனைவியும் நிந்தித்து அடுத்த மைந்தரும் வசைகள் விளம்ப ஜடமாகி அழுக்கு அடைந்து இடர்படும் உடல் பங்க பிறப்பு எனும் கடல் அழியல் ஒழிந்திட்டு அடுத்து இரும் இருவடி தனை திருவடிதனை என்று உற்றிடுவேனோ முருகா. புறத்தலம் பொடிபட மிகவும் கட்டு அற பெருங்கடல் வயிறு குழம்ப புகட்டு அரங்கிய விரக துறங்க தெல்வீரா. பொறுப்பு உரம் படர் கிடிபட வென்று அட்டு அரக்கர் வந்தலை நெறிய நெருங்கி புதைக்கூறும் தசை குருதிகள் பொங்க பொறுமேலன் சிறுத்த தண்டையன் முதலியோர் அஞ்ச சினத்து மிஞ்சு அரி திரிதர் குன்ற திணைப்புணம் திகழ் குரமகள் கொங்கை கிரிமேவி செருக்கும் நெஞ்சுடை முருகன் சிகண்டி பரிச்சுமந்திடு குமரன் கடம்பன் திருக்குடந்தையில் உரைதர் கந்தன் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோரம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு கரோரம். பழனி ஆண்டவன் திருவடி சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.